அருமையான டேய் யாரவன் டேய் யாரவன் என்னடா என்ன வாந்தி எடுக்கிறேன்னா? யான் போஜனம் பூசித்து மன்னன்,
ஆமா
யான் போஜனம் யான் போஜனம் பூசித்து மன்னன் பொருந்தன கையாரத்து. யான் போஜனம் பூசித்து மன்னன் பொருந்தன கையாரத்து.
போடா.
மாதவன் என் மனைவியின் கரம்பட அவளையே பார்த்து பார்த்து சமைத்து எனக்கு அளித்திருக்கிறார்.
அப்பா மகாராஜா, இந்த ஒரே
இந்த உணவை நான் ஒருவேளை உணவு உட்கொண்டதாலே என் முகமெல்லாம் எப்படி இருக்குது?
அப்படி இல்லை மகாராஜா, இந்த பிறந்துமே அப்புறம் சொல்றேன் நானு. இந்த ஒரே வேளை சாப்பாடு இவ்வளவு எகிரி இருக்கிறேன்னா, எங்க அம்மா கையிலே காலமே சாப்பிட்டு இருந்தா என்னையோ ரத்த கோதி வந்து எங்கேயோ செத்து போட்டு பண்ணி
ஆமா. ஐயோ அப்பா, இவன் சொல்ற ஒவ்வொரு சொல்லும் அப்படியே பயமுறுத்துது என்ன. சரி விடு,
மகாராஜா திரும்ப அட்டா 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 மகாராஜா, இன்னைக்கு பிறந்த மேனி வந்துச்சு மகாராஜா உனக்கு.
இந்த முகமெல்லாம் விடுறது. அது எந்த நேரத்துல வரும்?
பிறந்த மேனி சாகும் போது வருமா?
தண்ணியை
நாதா
நிறைய அது விரும்புறடா ராஜா, என்னை பத்தி நான் கவலை.
மகாராஜா மகாராஜா இருங்க, ஒரு சின்ன விண்ணப்பம். எப்பவுமே இந்த அம்மா தான் சாப்பாடு ஆக்கி வைப்பாங்க, என் பொண்டாட்டி தான் உனக்கு காட்டுவாங்க.
ஆமா ஆமா,
அண்ணா உபச்சரணை செய்வார்கள்.
ஆமா,
சொல்லு.
ம்,
இப்போ என் பொண்டாட்டி காட்டுறது உங்களுக்கு நல்லா இருக்குதா, இந்த அம்மா காட்டுறது நல்லா இருக்குதா உங்களுக்கு?
இருங்க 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 மாதவா இரு.
என்ன சரி.
வியாழக்கிழமை சொல்லு.
வியாழக்கிழமை
உங்க சொல்றது வேஸ்ட், வீண் வாங்க.
மகாராஜா எப்படி இது?
டேய் போடா.
சரி
ஏடா டேய் சண்முகம், சண்முகம், டேய் சண்முகம்.
நாதா
ஆ
இல்ல ஒன்பது நான் சண்முகம் எங்க மண்டல மசாலா தானே.
ஏடா என் குடும்பத்தை எவ்வளோ நாளாக பார்த்துங்கிறா? டேய் எவ்வளோ நாளாக பார்த்துங்கிறா?
ஆ
ஆ இப்போதான் பார்த்தேன். அன்னைக்கெல்லாம் இல்லாத ஒளிமா இன்னைக்காடா வரப்போகுது. டேய்
இல்லைங்க
நீதான் கொஞ்சம் நெக்கி நெக்கி
ஊரா ஊராருக்கும் வடமன் பக்கத்தில் நெக்கி நெக்கி ஊதிக்கிறப்ப.
ஒளி
டேய்
ஏங்க அவர் பிடிச்சி தாம்பலாங்க.
நாதா, நாம் இருவரும் அன்னத்து
அழகாக அன்னத்தை புதித்தோம், இருவரும் தாமதத்தை தரித்தோம். கண்ணே சீக்கிரம் விடையுடைய யுத்தகளத்திற்கு போக வேண்டும்.
நாதா வாங்க நாதா பஞ்சனைக்கு போலாம்.
அடி தாறுமாறாகவே பேசு வீரனிய கையை வீசி
வேண்டாம் நாதா.
அடி தாசியா தாசியா
என்னை தாசி என்றோ நேசி என்றோ வஞ்சனம் கொண்டே
தாசி.
கொண்ட பணம் யாரி மொட்டியாய்
என்னை தள்ளி என்னோ கொல்லி என்னோ தள்ளி விடாதே என் மன்னா. துடிக்கின்றாய் நீ பட்ட கண்ணீர் எல்லாம் வீணாய். என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, நாதா. உண்மைதான் நாதா, என்னை விட்டு செல்ல வேண்டாம் சுவாமி, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா.
பொழுது விடியற்காலம் பொருந்த வேணா துதிப்போம், அழுது நீ புலம்ப வேண்டாம், அறிவையே உந்தன் பாக்கம்.
வேண்டாம் நாதா.
பிரியவள் தன்னை அந்த பொழுதில்லாமல் தந்தே அந்த வார்த்தை கரத்தால் மாட்டான் தொழுதுமே விஷ்ணுபாதம் சுகமென அடைவேன் கண்ணே.
நாதா,
கண்ணே பொன்மாலா, பொழுது விடியற்காலம் ஆகிவிட்டது கண்ணே.
நாதா, உண்மைதான் நாதா.
ஆதலால் இன்னும் குருட்சேத்திர பூமிக்கு எழுவல கர்ணன் வரவில்லையே என்று கரத்திலே தனுவை தாங்கி ஆறுவருத்து நிற்பான் என்றருமை தம்பி அர்ஜுனன் அங்கே.
ஆமா
அவனோடு போர் புரிந்து நான் மடிந்தாலும் கூட விஷ்ணுவின் பாதார
நாதா, நாதா, நாதா.
அங்கே இறைவனுடைய பாதார விந்தத்தை அல்லவா ஆதாரமாக அடைவேன் கண்ணே.
ஆமா
எனக்கு சீக்கிரம் விடை தருவாய் கண்ணே பொன்மாலா.
நாதா. ஆற்றில் கோரை ஓடுவோம் நாதா, ஆற்றில் கோரை ஓடுவோம், அலையல் துருமை போடுவோம், சேற்றில் கம்பை போடுவோம், அன்றைக்கெல்லாம் தூண்டின பலரை ஓடுவோம், துணை இழந்த
படகை ஓடுவோ ஆற்றிலே என்னை விட்டு நீங்கள் அமர்களோ ஒரு நாளா என்ன கோரியா என்ன சொல்லி எனக்கு ஒரு
கடைசி நேரத்திலே
இந்த பாவிக்கு யார் நாத ஆதரவு இருக்கிறார்கள்?
நான் யுத்தங்களும் போகின்ற வேளையிலே எனக்கு ஒரு ஆதரவை கூறுங்கள் நாதா. நாதா என்று கேட்கிறாயே, நான் உனக்கு என்ன ஆறுதல் சொல்ல போகிறேன் என்னருமை கண்ணே.
வேண்டாம் நாதா, நீங்கள் செல்ல வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் சுவாமி.
என் மனைவி பிள்ளைகளோடு என்புற்று வாழ்ந்தேனா?
இல்லையே,
கணவன் மனைவி என்ற உறவோடு நாம் நிலைத்து இருந்தோமா? இந்த கடைசி காலத்திலே யுத்தங்களம் போகின்ற வேளையிலே எனக்கு ஒரு ஆதரவை கூறுங்கள் நாதா என்று கேட்கிறாயே, நான் உனக்கு என்ன ஆதரவை சொல்ல என்ன ஆதரவை சொல்ல போகிறேன் என்ன அருமை கண்ணே.
வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. எனக்கு ஒரு ஒரு வனத்திலே ஒரு வானரமானது இருந்ததாம் சுவாமி.
கண்ணே பொன்னுருவி,
அந்த வானரமானது ஒரு கிராமத்திற்கு வந்ததாம். அந்த கிராமத்திலே ஒரு ஆல மரத்தை பார்த்ததாம். அந்த ஆலமரத்திலே தானும் தன்னுடைய குட்டிகளோடு சிலது காலம் வாழலாம் என்று அந்த ஆலமரத்திற்கு தன் குடும்பத்தோடு வந்து விட்டதாம் நாதா. ஒரு நாள் அந்த கிராமத்து பெரியவர் எல்லாம் பார்த்தார்களாம். அந்த ஆலமரத்தை அடியோடு வெட்டி வீழ்த்தி விட்டார்களாம் சுவாமி. அந்த தினம் பார்த்து காற்றும் மழையும் கலந்து அடிக்கின்றதா. அந்த குரங்கானது அது அண்டவும் இடமில்லாமல், அந்த குரங்கு ஒண்டவும் இடமில்லாமல் அது எப்படி அலைந்து திரிந்ததோ அதை போல் நானும் என்னுடைய பிள்ளையும் வனவிட்ட வானரமோ
ஐயோ
வாடி தவிக்கிறானே. என்னை விட்டு போக வேண்டாம் சுவாமி, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. ஐயோ நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. நாதா, என்னுடைய தெய்வம் என்னை விட்டு போகிறதானே, என்னுடைய சாமி என்னை விட்டு போகிறதானே நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. இந்த பாவிக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்க நாதா, நம்முடைய பிள்ளைக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்க நாதா.
நான் உனக்கு என்ன ஆறுதல் சொல்ல போகிறேன் என் ராஜாத்தி. கண்ணகி இதற்கென்ன சொல்வேன்?
போக வேண்டாம் நாதா, நாதா.
நான் கலந்தோரே, நான் யாரை உருவேன்? உன் முகத்தை பார்க்க பார்க்க
இந்த பாவியை பார்க்க வேண்டாம் நாதா, இந்த பாவியை
நான் குலமோருகி பாடுகின்றேன்.
நாதா நாதா
மைந்தன்
எங்க நாதா போ? வேண்டாம் நாதா, வேண்டாம் நாதா, வேண்டாம் நாதா, வேண்டாம் நாதா, நீங்க போக வேண்டாம் நாதா, இந்த பாவிக்கு போக வேண்டாம் நாதா, நாதா.
நான் புகையுடனே திரும்பி வருவேனோ வரமாட்டேனோ தெரியாதந்த
போர் செய்து மாண்டவாரை வெற்றியாடும் புகையுடனே திரும்பி வருவேனோம் வரமாட்டேனோம் தெரியாதன்று.
திருமுடைய காண்டீபன் கரைப்பட்டு சீதறிடவே
நாதா,
கண்ணே சூரசேன சூரசேன ராஜன் என்ற சொகுசுடனே என்ற குந்தாதேவி மாண்டு விட்டாயடா என் அருமை செல்வமே கர்ணா,
நாதா, நாதா, நாதா
பூண்டாயடா போர்க்கோலம் என் அருமை துறையே. குந்தியின் முறையே குருகுல மாணிக்கமே பஞ்சவர் தோற்றலே என் மூத்த மகனே கர்ணா கர்ணா கர்ணா. மணி மீது எனகடத்தி ஊரறிய நாட்டறிய நாட்டு மக்கள் தானறிய உற்றார் உறவினர்கள் மற்றோரும் அறிய கன்னி வளவிலே என்றெடுத்த என்னருமை புதல்வன் இவன் தான் கர்ணன் என்று மாரடித்து அழுவாளப்பம் அதிகூட.
என்று
கண்ணே பொன்மாதா,
நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. நமக்கு யார் நாதா ஆதரவு இருக்கிறார்கள்? நம்முடைய பிள்ளைக்கு யார் நாதா ஆதரவு இருக்கிறார்கள்? நம்மோடு
நான் என்ன ஆறுதல் சொல்ல போறேன் ராஜாத்தி?
போக வேண்டாம் நாதா,
எனக்கு ஆறுதல் சொல்லுங்கள் நாதா என கேட்கிறாயே.
நாதா.
நான் குருட்சேத்திர பூமியிலே சென்று பார்த்திபன் கரத்தினால் மாண்டு விட்டால்
ஆமா
நீ பூவிடந்து பொற்றிழந்து மாங்கல்யம் இழந்து
ஆண்டவா, அம்மா, ஐயோ,
அமங்கல கோலத்திலே இருக்கும் வேளையில் விடியற்காலம் எழுந்து நீ வெளிவரக்கூடாது.
வரமாட்டேன் நாதா.
நல்லோர்கள் முகத்திலே விழித்து விட்டால் அவர் செல்கின்ற காரியம் ஈடேறாவிட்டால் அறுவட்ட முண்டையானவள் எதிரே வந்தாலே எனக்கு ஆகாத துர்சகுனம் எல்லாம் எங்களுக்கு ஆகியதே என்று உன்னை உலகத்தோர் தூற்றுவார்கள்.
ஆகட்டும் நாதா,
சூரிய பகவான் உதயமான பின்னால் அவர் முகத்திலே விழித்து வெளியே வர வேண்டும். இது உனக்கு சொல்லும் முதலாறுதலாகும்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
பாராகி பூமிக்கு ஆசைப்பட்டு சேர்ந்தான் துரியனிடத்திலே கர்ணன் என்று பலவேர் மொழிந்து நிற்கிறார்.
ஆமா,
நான் இறந்த பின்னால் என்னருமை புதல்வனாக விளங்கும் விஸ்வ கேதுவு காய்களும் இந்த நாட்டை மணிமகுடம் தரிக்கச் செய்ய மாட்டார்களா, மன்னனாக்க மாட்டார்களா என்ற எண்ணம் அந்த காலத்தில் வரும்.
அந்த எண்ணம் ஒருபோது வராது நாதா, இந்த பாவிக்கு ஒருபோது வராது நாதா.
நான் உனக்கு சொல்லும் ஆறுதல் இதுதாண்டி என் ராஜாத்தி.
ஆகட்டும் நாதா, நாதா.
கண்ணே பொன்மாலா, நான் யுத்த களத்திற்கு செல்ல வேண்டும்.
ஆமா
அங்கே ஆறுபருத்து நிற்கிறார் என்னருமை தம்பி அர்ச்சுனன். அங்கே வா வா என அழைக்கிறார்.
ஆமாம் நாதா,
இங்கே வனமாலை சூட்டிய மாதானவள் ஆழ்ந்த சோகத்தோடு நேத்திரத்தில் நீர் துறைய போக வேண்டாம் நாதா நாதா.
போக வேண்டாம் நாதா, போக வேண்டாம் நாதா,
அங்கே என் அருமை தம்பிக்காக பார்ப்பேனா, அங்கே எதிரியாக விளங்கும் அர்ஜுனனுக்காக பார்ப்பேனா, இங்கே என் மனைவி பிள்ளைகளுக்காக
நாதா, நாதா, நாதா,
நான் செல்ல வேண்டும். சீக்கிரம் விடை கொடுக்க, நீ விடை கொடு.
நாதா, வேண்டாம் நாதா, வேண்டாம் நாதா. இந்த பாவி நான் பிறந்த இடத்துல அது சுகத்தை கண்டேனா?
ஐயோ
மாலையிட்ட உங்களால் நான் சுகத்தை கண்டேனா? பெற்றெடுத்த பிள்ளையை நான் சுகத்தை காண போகிறேனே நாதா. நாதா, மாலையிட்டு மனைவிடத்திலே தாமலம் கேட்டோம், அவள் தர மறுத்தாள். ஆகையினால் தான் நமக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டது என்று நீங்கள் என் மீது நிந்தனை சொல்ல வேண்டாம் நாதா. நாதா, நான் தாம்பலம் தருகிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் நாதா. எந்த மாலையிட்ட நாதா, நாதா, எந்த மாலையிட்ட என் பிராண நாதா கேளும்.
உனக்கு சந்தானமோ புனைய பூசி நான் தாம்பூலமோ தருவேன் நாதா. விந்தையாய் உடலிரு தன்னை விரைவில் ஜெயமே பெற்று
விந்தையாய் உரைவிடு தன்னை விரைவில் ஜெயமே பெற்று
சந்தோஷ வார்த்தை சொல்ல நீங்கள் சடுதியில் வருங்கள் நாதா. நாதா, தாம்பூலம் தருகிறேன் நாதா, நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் நாதா, நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் நாதா.
கண்ணே பொன்மாலா.
நாதா.
கணவன் சோகத்தினால் எந்த கரத்தினால் கொடுக்க வேண்டும் என்று அறியாது இடது கரத்தினால் கொடுத்த தாம்பூலமும் எங்களிடத்தில் தரவில்லை கண்ணே.
ஆமா நாதா, நான் வேண்டும் என்று செய்யவில்லை நாதா.
ஐயோ
போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம்.
ஒருவேளை குருட்சேத்திர பூமியிலே சென்ற அர்ஜுனனும் கணையினாலே நான் மாண்டு விட்டேனே ஆனால் கண்ணே,
நாதா,
நமக்கு ஆதரவு இல்லையே,
நமக்கு யார் நாதா ஆதரவு?
அண்டி விடைக்கு யாரும் இல்லையே,
யாரும் இல்லையே நாதா, யாரும் இல்லை.
என அஞ்ச வேண்டாம் என்னருமை கண்ணே.
செய்து போகாதே ஆசிநாதா. சீதையும் பாண்டவரோடு
நானா நாதா, நம்முடைய பிள்ளையம்மா நாதா.
குருகுல மாணிக்கமாக பஞ்சவர் தோற்றமாக குந்தாதேவியின் மைந்தர்களாக எனக்கிளையவர்கள் இருக்கிறார்களே என்னருமை தம்பிமார்கள் பஞ்ச பாண்டவர்கள். அன்னவரிடத்திலே நீயும் நம் அருமை புதல்வன் விஸ்வகேதுவும் தஞ்சம் என்று அடி புகுந்து
புகுந்து
சீதையும் பாண்டவரோடு.
ஏது காலம்.